இப்போ எந்த பிளானட்டுக்கு எந்த கட்டத்தை கொடுக்கலாம், வரிசைப்படுத்தி கரெக்டா அதை இருந்துட்டு அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது அது எப்படியா இப்ப நம்ம இப்ப ஜாதக கணிதம் வந்து இப்ப பாத்தீங்கன்னா பல இது கொடுத்துருக்காங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணி இது இது இப்படி இருக்கும், இந்த இந்த விளைவுகள் உண்டாகுங்கிறோம்.
ஏன்னா நான் இப்படிதான் மேத்ஸ்.
இப்ப நீங்க ரெண்டு
ம்.
ஐயா இப்ப நீங்க மத்த மூணு பிளான்ட் சேர்த்திருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அந்த மூணு பிளானோட காரகத்துவம் என்ன, ஆதிபத்தியம் என்ன, இதை பத்தி விளக்கம் கொடுக்கணும்ல. இது இல்லாம நீங்க எப்படி சேர்த்துவீங்க? பேரளவு சேர்த்துனா அது பலன் தருமா?
இப்போ அது இருந்துட்டு
இல்ல இல்ல அந்த காரத்துவம்பாங்கல்ல, இல்ல இல்ல கிரக காரத்துவம்பாங்கல்ல, கேள்விப்பட்டீங்க தனியா? அப்ப நீங்க இணைத்த இல்ல இல்ல இணைத்த கிரகத்தோட காரத்துவத்தை சொல்லுங்க.
ஐயா ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அது அது இது இந்த உடலோட அமைப்போட ஒத்து போகுது அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அப்ப நீங்க ரெண்டு கிரக அப்ப நீங்க சொன்னீங்கன்னா அதை இணைத்து நாங்க பயணிக்க கரெக்டா இருக்குங்கிறேன்.
இப்ப யுரேனஸ்ன்னு எடுத்தீங்கன்னா மிஷின்ஸ் ஐயா. ஐயா நீங்க யுரேனஸ்ல பாத்தீங்கன்னா மிஷின்ஸ் கூட இணைச்சிக்கலாம். மிஷின்ஸ் கூட நீங்க இணைச்சிக்கலாம் யுரேனஸ.
மிஷின்ஸ்னா எந்த வகை?
நெப்டியூன்
இப்ப புதிய உற்பத்தி பொருள்களா?
எல்லா விதமான மிஷின்ஸும் எல்லாமே எல்லா வகையான மிஷின்ஸ், மிஷினுங்கிற மிஷின் அதாவது ஒரு ஆக்ஷனை செய்யற மிஷின். இப்போ லேத்து மிஷின் இருக்கட்டும், ஸ்பின்னிங் மிஷின் இருக்கட்டும், நீங்க மிஷினு அப்படின்னு சொல்லி எதாவது எடுத்துக்க முடியுமோ மிஷினிங்க நீங்க யுரேனஸ் கூட இணைச்சிக்கலாம். ஒரு டெக்னாலஜியை நீங்க இணைச்சிக்கலாம், கம்ப்யூட்டரை இணைச்சிக்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி.
கம்ப்யூட்டர்லாம் ராகுல ராகுவோட சாராம்சத்துல தானே வருது.
ஆ அது நம்ம இதை இணைக்காதனால நம்ம ரா- இப்போ ஆஹ் இப்போ இப்போ நான் கடந்து வந்த நிலைகளை வச்சு இப்போ நான் பயன்படுத்தணும்னா நீங்க ஒரு கிரகத்தை கொடுத்தாலும் அதை வச்சு என்னால ஜோதிடம் கணிக்க முடியும். பன்னெண்டு கிரகத்தை கொடுத்தாலும் என்னால கணிக்க முடியும்.
இப்ப நாங்க வந்து அத இல்ல இல்ல ராகு நீங்க இப்ப ராகுவோட காரகத்துவத்தை யுரேனஸோட இப்ப பொருத்தி பாக்குறீங்க.
நான் அதுவே நீங்க ஒன்பது கொடுத்தீங்கனாலும் கணிச்சுக்கலாம். நம்ம பிரிச்சுக்கிறது தான் அது.
ஆனா ராகு என்ன சொல்றாங்கன்னா சந்திரனோட இதுல பொருத்தி பாக்குறோம். சந்திரனோட தென்முனை வடக்கு முனைன்னு தானே சொல்றோம். வடமுனை வந்து ராகு, தென்முனை வந்து இது ஷேடோ.
அதுதான் கிடையாது. ராகு இருந்துட்டு ஷேடோ. இப்போ ராகு பாத்தீங்கன்னா ஷேடோ, ஷேடோ தான் ராகு. இப்ப நம்ம இருந்துட்டு நிலாவுக்கும் ராகுவுக்கும் நிறையவே வித்தியாசங்கள் இருக்கு. இந்த ராகுவுக்கும் கேதுக்கும் நிலாவுக்கும் சந்த சம் சம்மந்தம் இல்லை.
இல்லையே அதுல இல்ல இல்ல ரெண்டு விஷயம் தான்யா.
ம்.
சந்திரன் யாருயா உங்களுக்கு அடிப்படையில? சந்திரன் யாரு?
அடிப்படையில சந்திரன் நீர் அந்த மாதிரி சொல்லலாம்.
மனோகாரகன் தானே?
நீங்க எந்த வகையில ஆ மனோகரகன் சொல்லலாம்.
இல்ல நீ நீர் வகை இல்ல இல்ல மனோகாரத்துவம் தானே சொல்றோம்.
ஆமா ஆமா
ராகுவோட வேலை என்ன? பிரம்மாண்டம்.
ஆமா.
கேதுவோட வேலை என்ன? சுருக்கம்.
கேதுவோட வேலை கேதுவோட வேலை கெடுப்பதுன்னு சொல்லுவாங்க.
சுருக்கம்.
சுருக்கம். ஆமா
கெடுப்பது இல்லையா, சுருக்கம். எண்ணங்களின் சுருக்கம் தான் கேது. ஒண்ணு வேணுங்கிறது பெரிய ஆசை வந்து ராகு.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
ஒண்ணுமே வேண்டாப்பா, இருக்கிறது போதும், இதுக்கு இதுக்கு மேல ஒண்ணும் இல்லைங்கிறது தான் கேது.
கண்டிப்பா. ஆமா
மனோகாரகன் இந்த ரெண்டு மூளைக்கு இடைப்பட்டவர் தான் மனோகாரகன். இதைத்தான் சொல்றாங்க சேடோ கிரகம்னு.
ஆமா. ம்.
ஆமா.
இது வந்து மனிதன் இயங்குறதுக்கு மனோகாரகம் தான் காரணம்.
ம்.
அந்த மனம் வந்து பெருசா இருந்தா பிரம்மாண்டமா சிந்திக்கிறது, பிரம்மாண்டமா பிரச்சனைகளை மாட்டிக்கிறது.
ஐயா யா- தப்பா எடுத்துக்காதீங்க.
நீங்க சொல்-
இதுல என்னால சொல்ல முடியாத சில ரகசியங்களும் இருக்கு. என்னால பப்ளிக்ல ஷேர் பண்ண முடியாத ரகசியங்களும் இருக்கு. நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். நான் என்ன பண்ணேன்னா, இது எல்லாத்தையும் ப்ரூவ் பண்றதுக்கு ட்ரை பண்ணேன். அதாவது ப்ரூஃப் தேடினேன். இப்ப நீங்க கேது இருந்துட்டு இப்படிதான் பண்றாருங்கிறீங்களே, அதுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும்ல. இப்ப ராகு இப்படிதான் பண்றாருங்கிறீங்க, சரி ராகு இது பண்ணாருங்கிறதுக்கான ப்ரூஃப் கொடுங்க. அப்படி ஒண்ணு இருக்குல்ல. இப்போ உங்களுக்கு எது
ஐயா, ராகு காலம்னு ஒண்ணு குறிப்பிட்டு வச்சிருக்காங்களே ஜோதிடத்துல. அந்த காலத்துல அவரோட வீரியத்தன்மை அதிகமா இருக்குல்ல, செயல்பாடு
ஆஹ் அதுவே மாறுச்சு ஐயா, அதுவுமே மாறுச்சு.
இல்ல இல்ல, நான் என்ன கமெண்ட் செய்யறேன், எண்ணி எண்ணி நான் உட்கார்ந்தானே இருக்கேன்.
எல்லா எல்லாமே மாறுச்சு.
எப்படா
மாறவே இல்லை. நான் இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதெல்லாம் விஷயங்கள்லாம் நான் ஃபாலோ பண்ணிக்கிருக்கேன்.
சரி, கமெண்ட்ல நான் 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 அப்படி திறக்கிறேன், நீ எடுக்கிற மாதிரி எடு.
ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
எடுத்து எண்ணிட்டு திருப்பி ரெண்டு ரூபாய் எண்ணுவோம்னு சொல்லி சொல்லு. இந்த திறக்கிறேன், எடுத்துக்க எண்ணி. அந்த ஐயாயிரம் ரூபாய் ஓரமா வச்சிரு, இந்த ரூபாய் ஓரமா வச்சிரு.
சரியா இருக்கே, அது ஃபாலோ பண்ணா கரெக்டா இருக்கே. அவங்களோட காராம்சம் ஜோதிடத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அது கரெக்டா பர்ஃபெக்டா நடக்குது.
ஆஹ் அந்த மாதிரி தெரியும் ஐயா.
நான்கு சாதகங்கள்லாம்
இது எப்படின்னா கான்சியஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தானே. இப்ப நம்ம கான்சியஸா நம்ம எதை இருக்குன்னு நினைக்கிறோமோ அது இருக்கு, கான்சியஸா எது இல்லைன்னு நினைக்கிறோமோ அது இல்லை அப்படிங்கிற மாதிரி.
இல்லையா, கான்சியஸ் மட்டும் இல்ல, இய- இது கிர கிரகங்கள் வந்து இயற்கை விதிக்கு உட்பட்டே செயல்படுது. இயற்கையோட விதியில ஒண்ணு இருக்கு, அது அறிவியல் பூர்வமாவே.
ஆமா ஆமா கண்டிப்பா.
இப்ப நீங்க சொல்றது வந்து இல்ல இல்ல, இது வரைக்கும் தேதிக்கெல்லாம் வந்த விஷயங்களோட இல்லாத விஷயத்தை நீங்க கம்பேர் பண்ணி காட்டுறீங்களே, காட்டுறது அதே காராம்சத்துக்குள்ள இல்ல காட்டுறீங்க. அதைத்தானே நாங்க இப்ப குழப்படியாகிறோம். இப்ப நீங்க ஒரு காராம்சம் சொல்றீங்க, அந்த காராம்சம் இதுக்கு முன்ன சொல்லாத காராம்சம் நீங்க இருந்தா அதை வந்து ஒரு கிரகமா எடுத்து செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆஹ் இப்ப நம்ம இப்ப நம்ம எப்படின்னா, இப்ப ஒரு ஸ்பெக்ட்ரம் எடுத்துக்கோங்க. ஐ- ஐயா இப்ப இப்போ இந்த ஒண்ணாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்கும் இருக்கிறது இருந்துட்டு ஒரு ஸ்பெக்ட்ரம், சரிங்களா?
ஓகே.
இது வந்துட்டு ஒரு ஸ்பெக்ட்ரம். நம்ம E M F, electro magnetic force spectrum இருக்குல்ல. நம் நீங்க அது இது இதுல பிசிக்ஸ்ல பார்த்திருப்பீங்க. ஜீரோ என்எம் வேவ்ல ஜீரோ வேவ்லென்த்ல இருந்து இது அப்படியே பாத்தீங்கன்னா மேக்சிமம் வேவ்லென்த்துக்கு போகும், ரவுண்டு தான் அது.
ஓகே.
அந்த மாதிரி காரகத்துவத்தை நீங்க ஒன்பது கிரகங்கள் வச்சிருக்கும் போது மொத்தமா ஒன்பது பேருக்கு பிரிப்பீங்க. அதுவே இன்னும் மூணு பேரை சேர்த்துக்கிட்டு பன்னெண்டு பேரை வைக்கும் போது பன்னெண்டு பேருக்கு ஈக்குவலா பிரிப்பீங்க.
ஐயா, இல்ல இல்ல, ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது உண்மைதான். ஒன்பது கிரகங்களை நம்ம சொல்றோம். ஆனா வந்து பன்னெண்டு கட்டங்களை சொல்றோம்.
ம். ஆமா
ஒன்பது கிரகங்களுக்கு பன்னெண்டு கட்டம் பொருந்துமா? பொருந்தாது. ஆனா ஒவ்வொன்னையும் ஒவ்வொரு காரத்துவமா பிரிச்சிருக்கோம். அதுல ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு.
ஆமா
பன்னெண்டு கட்டத்துக்கும் அந்த கட்டத்துல வந்து பகை கிரகங்கள் இருக்கு, நீச்ச கிரகங்கள் இருக்கு.
ஆமா.
என்ன அது அது எப்- எப்ப போயிட்டு எந்த கிரகத்துக்கு பகை கிரகம் இருக்கு, இந்த லக்கணத்துக்கு இந்த லக்கணத்துக்கு இந்த கிரகம் ஆகாதுன்னு இருக்கு.
ம்.
ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல அதுல.
ம்.
ஜோதிடத்தை கத்துக்கிறோம்னா நிறைய விஷயங்கள் அதை நீங்க கடக்க கடக்க அது ப- கத்துக்க படிக்க படிக்க அது பாட்டுக்கு ஊத்து மதியில வந்துருக்கு.
ஐயா ஹனுமார் வால் மாதிரி நிக்காது.
முழுமையான ஜோதிடரே. ம்.
ஆ, முடியாத விஷயம் இல்ல அது.
சொல்லுங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அந்த அறிவு பெ- பெ- பெட்டகத்தை நான் நான் நானே இப்ப வந்து ஆரம்ப கல்வி தான் கத்துக்கிருக்கேன். ஆனா எனக்கே ஒரு பெட்டகத்தை ஓபன் பண்ணும்போது இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்ட்டு அடுத்த விஷயத்தை நான் சாப்டர் ஒண்ணு ஓபன் பண்ணி பார்க்கும்போது அடுத்த சாப்டர் இதோட அருமையா சொல்லி வச்சிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் பர்ஃபெக்டா துல்லியமா எ- என்னோட ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது துல்லியமா நூறு சதவீதம் சொல்லி வச்ச மாதிரி வேலை செய்யுது.
ஆமாங்க ஐயா.
என்னோட ஜாதகத்தை இல்ல, நண்பரோட ஜாதகத்தை சில இதை பற்றி பார்த்திருக்கேன். துல்லியமா இது இது இப்படி நடக்குதா அப்படின்னா அப்படியே நடக்குது. இந்த காலகட்டத்துல இப்படிதான் இருக்கும்னா.
ஆமாங்க ஐயா.
ஆனா நீங்க சொல்றது ரெண்டு பிளானட்டை கொண்டு போறீங்க.
ஆமாங்க ஐயா, கரெக்டு தான்.
அந்த பிளானட், ஏன்னா நான் ஜோதிட குழுவுலயும் இருக்கேன். என் நண்பர்கள் ஒரு எ, தமிழ்நாடு ஃபுல்லா இருக்காங்க ஜோதிட குழுவுல.
ம் ம் ம்.
இதோட ரொம்ப ஆராய்ச்சிகள்லாம் வித்தியாச வித்தியாசமா உங்க வீட்டுக்கிட்ட என்ன இருக்குன்னு வரைக்கும் சொல்லிடுவாரு ஒருத்தர். செ- செந்தில் வேலவன்ற ஒருத்தர் இருக்காரு நண்பர். அவர்கிட்ட கேட்டோம்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல அரிசி மில்லு இருக்கா, பக்கத்துல என்ன இருக்குங்கிறது வரைக்கும் சொல்றாரு.
சரிங்க ஐயா.
அவரோட ஆராய்ச்சி அவ்வளவு தூரம் போய்க்கிருக்கு டீப்பா.
ஆ,
நம்ம வீட்டுக்கிட்ட என்னென்ன இருக்கு, உங்க அத்தை வீட்டுக்கிட்ட என்ன இருக்கு, நீங்க பொண்ணு எடுத்த உங்க வீட்டுக்கிட்ட இருக்கு என்ன இருக்கு, அது வரைக்கும் சொல்லுவாரு. தரத்துவத்தை புடிச்சு
சூப்பர் சூப்பர் சூப்பர். ம்.
பிரிச்சு பாப்பாரு அப்படியே. இப்ப நாங்க ஒரு ஒரு இடத்துக்கு ஒ- ஒருத்தவங்களுக்கு பரிகாரம் கொடுக்குறோம்னா அந்த பரிகாரத்தை பரிகாரத்தை ஃபேஸ் பண்ணி அவங்க கரெக்டா ஃபேஸ் பண்ணாங்க, அந்த கிரகம் வந்து காரத்துவம் அங்க கட்டையாகுது.
கரெக்டு தாங்க ஐயா. ம்
கட்டாயி சில விஷயங்கள்லாம் நடக்குது. அதையும் நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன்.
ம் ம்.
இப்ப அது வேலை செய்தா வேலை செய்யலையா? அப்ப ராகு இருக்குன்னா ராகுவோட ம். ஆனா நீங்க சொல்றது புது தகவலா இருக்கே அது. ஏன்னா இது கேள்வி கேட்க வேண்டியது எங்களோட உரிமை. இதுல நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க.
கரெக்டு தாங்க ஐயா, கரெக்டு தான்.
இல்ல இல்ல, அப்ப கேள்வி கேட்டா தான் எங்களுக்கு விடை கிடைக்கும்.
இல்ல இல்ல, தப்பாலாம் நினைக்க மாட்டேன். கரெக்டு தாங்க ஐயா. என்னால சொல்ல முடியாத சில ரகசியங்களும் இதுல இருக்கு.
ஆ.
நான் நான் என்ன சொல்றேன், நீங்க ஒண்ணு பண்ணுங்க.
இல்ல இல்ல, சொல்ல முடியாத ரகசியமே இல்ல இல்ல. இது வந்து நீங்க சொல்றது வந்து ஒரு
நீங்க ஒரு முயற்சி மட்டும் ஒண்ணு எடுங்க. என்ன முயற்சினா, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ மூணையுமே உள்ளுக்குள்ள பன்னெண்டு கட்டத்துல அடக்கிறதுக்கு ஒரு முயற்சி ஒண்ணு பண்ணுங்க.
என்ன சொல்லுங்க.
ஏன்னா அதுக்கு மேல ரகசியங்கள் என்னால சொல்ல முடியாது.
இல்ல இல்ல, இது இப்ப ஏன்னா இருக்க இருக்க கிரகங்களை வச்சு நீ இப்ப நீங்க சொல்ற பன்னெண்டு கட்டங்கள்ல ஏன் இணைக்கணும்னா அவங்களோட காரத்தை காரத்துவம் தெரிஞ்சாதான் நம்ம இது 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 இதோட பொருந்தி போகுதுங்கிறத நான் சொல்ல முடியும். அதுவே தெரியாம நான் எப்படி அதை இணைக்க இணைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ண முடியும்?
ம். இப்போ இருந்துட்டு ஆஹ் நான் என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னா, உண்மையான அந்த காரகத்துவங்கள், இந்த ஸ்பெக்ட்ரமை இருந்துட்டு எப்படி எடுக்கிறதுன்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேங்க ஐயா. நீங்க சொல்றது கரெக்டு தான். இப்போ நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது எல்லாமே இப்படி எப்படின்னா, டீச்சர் கிளாஸ்ல போர்டில் நடத்தி போட்டு நம்மளுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க தெரியுமா? டீச்சர் இருந்துட்டு போர்டில் எழுதி போடுறதை விட ஹோம்ஒர்க்ல கொடுக்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கும், புரியாத மாதிரி இருக்கும். இது எப்படி இதுல வரும், இது எப்படி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு நம்ம யோசிப்போம். டீச்சர் போர்டில் ஈஸியா பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு மட்டும் கஷ்டமா ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு நினப்புல தான் நம்ம இருப்போம். ஆனா அந்த ஹோம்ஒர்க்கை எடுத்து நடத்திட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் கிளாஸ்ல நம்ம தான் ராஜா.
ஐயா ஜோதிடம் வந்து அவ்வளவு இல்லையா, ஜோதிடம் வந்து அவ்வளவு கஷ்டமான பாடமும் இல்ல, ஆனா அவ்வளவு ஈஸியான பாடமும் இல்ல.
அந்த மாதிரி இந்த ஜோசியத்திலையும்
ஆனா நீங்க சொல்றது புது தகவலா இருக்கு. இப்ப இருக்க தகவலை கேட்டீங்கன்னா நான் எ- எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் கொடுக்கலாம். இப்ப நீங்க
ஆஹ் புதுசா உருவாக்கணுங்க ஐயா, வேற வழி இல்ல. இப்ப எப்படின்னா நம்மளால கொண்டு வந்து விட முடிஞ்ச தூரத்துல நம்ம வந்து கூட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க.
சிவாயா அவர் பண்ணல சிவாயா அவர் முயற்சி அவர் பண்ணல சிவாயா. இந்த வாதம் மட்டும் கிடையாது ஐயா. நீங்க பண்றது அவங்க அவர் ஆட்சி அவர் பண்ணல சிவாயா.
இல்ல இல்ல வாதம் பண்ண இல்ல இல்ல வா வாதம் எல்லாம் பண்ணலையா, அவர் சொல்றது இணைச்சு கொடுக்க சொல்றாரு.
நான் ரொம்ப புள்ளிய வச்சு என்ன செய்ய?
அப்ப எப்படி இணைக்கணும்னா காரத்துவம் தான் அவர் கொடுக்கணும்ல. இந்த அந்த காரத்துவத்துல இது இது செயல்படுது. சிலருக்கு ஒரு.
காரகத்துவத்தை ஃபர்ஸ்ட் விட்டுருங்க. நான் என்ன சொல்றேன்னா, எந்த கட்டத்துல யாரை வச்சா கரெக்டா இருக்கும்ன்றத முதல்ல முயற்சி பண்ணுங்க. அப்புறமா உங்களுக்கே சில ரகசியங்கள் தெரிய வரும். ஏன்னா எனக்கு சில ரகசியங்கள் நான் தெரிஞ்சிட்டதுனாலதான் நான் இப்ப வந்துட்டு அதனால சொல்ல ஓப்பனா என்னால கொண்டு வந்து டக்குன்னு ஸ்பூன் ஃபீட் பண்ணி கொடுத்துட முடியாது. நீங்க கண்டுபிடிங்க, உள்ள விஷயம் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன்ல. இங்க விஷயம் இருக்கு உள்ளுக்குள்ள, நீங்க அதை முயற்சி பண்ணி.